ஜீவநாடியில செவ்வாய் தோஷம் பத்தி என்ன சொல்லியிருக்காங்க, என்ன பரிகாரம் பண்ணா இந்த பிரச்சனை சரியாகும்?
ஆண்களுக்கு செவ்வாய் தோஷத்தை கம்மியாக பேசுவான், பெண்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது செவ்வாய் தோஷம் இருக்குதுன்னு பெரிய பிரச்சனை பண்ணுவான். வாழை மரத்துக்கு தாலி கட்டணுமா, பானையை உடச்சி கீழே போடணுமா, அரச மரத்துக்கு தாலி கட்டணுமா.
ம்.
செவ்வாய்க்கு அதிபதி உங்களுக்கு யாரும் நல்லாவே தெரியும். தெரியலன்னா சொல்கிறேன், முருகன். கண்டிப்பாக செவ்வாய் தோஷத்தோடைய அந்த தாக்கம் உங்கள் மனசுலேருந்து போயிட்டு மகிழ்ச்சியாக இருக்கிறவங்க நிறைய பேர் பார்த்துருக்கேன். பசுமாட்டுக்கு துவரம் பருப்பு அதை கொடுத்துட்டு வாங்க, செவ்வாய் தோஷம் கிட்டே வர. வளர்பிறையில் பிறந்திருக்கணும், தேய்பிறையில் பிறந்தால் அதுக்கு தனியான பரிகாரங்கள், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது.
இந்த திருமணத்திலே வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனைனா அந்த செவ்வாய் தோஷம் இருக்கவங்க தான் சார்.
ம்
செவ்வாய் தோஷம் இருப்பவங்களை பத்தி நிறைய பேர் நிறைய பரிகாரங்கள் சொல்றாங்க. ஆனா ஜீவநாடியில செவ்வாய் தோஷம் பத்தி என்ன சொல்லியிருக்காங்க, என்ன பரிகாரம் பண்ணா இந்த பிரச்சனை சரியாகும் சார்?
இது பல பதிவுகளில் நான் பேசியிருக்கேன், நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னு தெரில. எல்லா கிரகங்களுக்கும் தோஷம் இருக்குது. இந்த செவ்வாய் தோஷத்தை ஏன் எடுத்துன்னு வந்தான்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு சுயநலமான தோஷம். சுயநலமான ஒருத்தன் எடுத்து வந்தான் செவ்வாய் தோஷம். செவ்வாய் என்றது ஆதிக்கர், படைபலம், தைரியம், வீரியம், இப்படி கொண்ட ஒரு பெரிய மேட்ரு. இப்போது சரவணன் என் நண்பன், அவனுக்கு செவ்வாய் தோஷம் தான். அவன் என்னை வந்து என்ன பண்ணுவார்னா என்னை என்னை டாமினேட் பண்ணுவார். எனக்கு செவ்வாய் தோஷம் தான், நான் டாமினேட் பண்ணுவேன். இந்த டாமினேட் பண்ணாத அடங்கி போகணுன்றதுக்காக ஆண்களுக்கு செவ்வாய் தோஷத்தை கம்மியாக பேசுவான் உங்கள் ஊரில், கரெக்டா?
ம்.
என்ன, பெண்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது செவ்வாய் தோஷம் இருக்குதுன்னு பெரிய பிரச்சனை பண்ணுவான்.
ஆமா சார். பெண்களுக்கு செவ்வாய் தோஷம் வந்தா ரொம்ப பெரிய பிரச்சனைங்கிற மாதிரி சொல்லுவாங்க சார்.
அவன் பெண்களை செவ்வாய் தோஷம் பெண்களை பார்த்தாலும் நம்மால் இது ஜோசியர் பயமுறுத்தி இந்த பெண்ணு கல்யாணம் ஆகாத பார்த்துக்கிறதுல நமது astrology நண்பர்கள் ரொம்ப மிகப்பெரிய பங்கு வகிப்பாங்க. வாழை மரத்துக்கு தாலி கட்டணுமா, பானையை உடச்சி கீழே போடணுமா, அரச மரத்துக்கு தாலி கட்டணுமா, என்ன தாலியை கட்டி தீக்கி கட்டி என்னமோ என்னென்னமோலாம் சொல்கிறாங்க.
ம்.
நான் நான் இந்த செவ்வாய் தோஷத்தில் பாதிக்கப்பட்ட நிறைய பேர் என்னை வந்து பார்ப்பாங்க. அவங்க சொல்கிற பரிகாரத்தெல்லாம் பார்த்தா இது என்னடா இது ஒன்றும் புரியவே மாட்டேங்குது. மற்ற தோஷத்தெல்லாம் விட்டுறான். இப்போ செவ்வாய் தோஷத்துக்கு நான் சொல்லிடுறேன்.
Okay sir.
செவ்வாய்க்கு அதிபதி உங்களுக்கு யாரும் நல்லாவே தெரியும். தெரியலன்னா சொல்கிறேன், முருகன்.
முருகன் தான் செவ்வாய்க்கு அதிபதி. செவ்வாய்க்கு அதிபதி அவருக்கே ரெண்டு பொண்டாட்டி,
ம்.
வள்ளி தெய்வான். அதுக்குன்னு செவ்வாய் தோஷங்கள்லாம் ரெண்டு பொண்டாட்டி பண்ணிடுறீங்க என்ன? அது அப்ப சி சட்டம் கிடையாது. அது வள்ளி தெய்வான்றது அது வந்து வேற ஒரு மேட்ரு. அது அது வந்து ஆன்மீகமான மேட்ரு. அதை வந்து நம்ம கொச்சப்படுத்தக்கூடாது. அப்போது மகிழ்ச்சியாக தானே இருந்தார், மகிழ்ச்சியாக தான் இருந்தார். இப்போ நீங்கள் பக்கத்தில் கேமரா பக்கத்தில் வந்துட்டு உட்காந்துருக்க கிருஷ்ணமூர்த்தி என்னைய பார்க்கறதுனால அவரை பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறாங்க. என்ன அவருக்கு என்ன என்ன கிருஷ்ணமூர்த்தி ஏதாவது செவ்வாய் தோசைக்கு சரி என்ன ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் இல்லையே, சரி பார்த்துக்கலாம், இருந்தால் கூட பண்ணிடலாம், ரெடி பண்ணிடலாம். அப்போது இந்த செவ்வாய் தோஷம்னு ஒன்று இருந்தால் இருக்கிறதா கற்பனை பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்க, எல்லாம் இருக்குது, இருக்கட்டுமே. எப்படி இருந்தாலும் நீ அந்த நம்ம மனைவிக்கு நீ அடங்கி தானே போகிற இந்து ச இந்து கலாச்சாரத்தில் என்ன அடங்கி தானே போகிற. அங்கேருந்து கிருஷ்ணமூர்த்தி கை காட்டுற இல்லை இல்லைன்றாரு. அது அது அப்புறம் தனியாக நான் பேசிக்கிறேன் என்ன. ஆனால் பரிகாரம் ஒன்று ரொம்ப சிம்பிள் சார். திருச்செந்தூரில் அசுரர்களை அழித்தார். இது வரலாற்றில் உங்களுக்கு தெரியும். என்ன, சூரபத்மனை அழிச்சார். அப்படியே ட்ராவல் பண்ணார். ட்ராவல் பண்ணிட்டு நேராக எங்கே வந்தார்? திருத்தணியில் வந்து ஜாலியாக ரெண்டு ஒய்ஃபோட கும்முன்னு காட்சி அளிக்கிறார். ஸோ இப்போ ஜீவநாடியில் என்ன சொல்கிறாரு அகத்தியர்? ரொம்ப சிம்பிளாக சொல்கிறார், ஒன்றும் பயப்படாத, திருத்தணிக்கு மாதம் ஒரு முறை போயிட்டு வந்து பிறந்த நட்சத்திரத்தில் வெளிநாட்டில் இருப்பார். என்ன அவர் வர முடியாது, அதெல்லாம் சும்மா சார், வர முடியாதெல்லாம் சும்மா சார், பிரச்சனையை சால்வ் பண்ண வந்தான். என்ன திருத்தணிக்கு போயிட்டு திருத்தணியில் உட்காந்து என்ன ப்ரேயர் பண்ணிவிட்டு அந்த ஒரு நாளில் ஒரு நாளில் ஒரு பத்து நிமிஷத்தில் உங்களுக்கு வந்து அந்த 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 தோஷம் வந்து போன மாதிரி ஃபீலிங் வராது உங்களுக்கு. அது ஒரு கனெக்டிவிட்டி ஏற்படணும். கனெக்டிவிட்டி ஏற்பட்டால் கண்டிப்பாக செவ்வாய் தோஷத்தோடைய அந்த தாக்கம் உங்கள் மனசுலேருந்து போயிட்டு மகிழ்ச்சியாக இருக்கிறவங்க நிறைய பேர் பார்த்துருக்கேன். திருத்தணிக்கு அப்புறம் ரொம்ப சிறப்பான ஒரு இடம் வந்து திருப்பதி. திருப்பதியில் போய் ஓர் இரவு தங்கிட்டு பெருமாளை போய் விடிய காத்தால பார்த்து என்ன பெருமாளை மனம் உருகி வேண்டிட்டு வந்தீங்கன்னா செவ்வாய் தோஷன்றது சூப்பராக அவுட், ஒன்றுமே இருக்காது. அடுத்து வந்து செவ்வாய் தோஷத்துக்கு ரொம்ப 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 சிம்பிள். இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச பரிகாரம். நான் பல பேருக்கு சொல்கிறது அதுதான். கோயிலுக்கு போங்க, நல்ல பசு மாடு பாருங்கள், பசு மாட்டுக்கு துவரம் பருப்பு, துவரம் பருப்பாலான ஒரு நல்ல ஒரு பசு என்ன சாப்பிடுமோ அதை கொடுத்துட்டு வாங்க. செவ்வாய் தோஷம் கிட்டே வராது, கிட்டே வராது. இதுதான் செவ்வாய் தோஷத்தை பற்றி ஒரு விஷயம். I think உங்களுடைய கேள்விக்கு நான் நல்ல பதில் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன்.
சார், இன்னும் ஒரே ஒரு கேள்விதான் சார்.
சொல்லுங்கள்.
செவ்வாய் தோஷம் உள்ளவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பெண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் இன்னொரு செவ்வாய் செவ்வாய் தோஷம் உள்ள பெண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், இல்லை ஒரு ஆணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாவே நிறைய பேர் சொல்றாங்க.
ம்,
இது உண்மையா?
இது உண்மைதான். இதுக்கு உதாரணம் சொல்லும் போது எனக்கு சிரிப்பு வந்துடுது. ஒரு செவ்வாய் தோசைக்காரர் துப்பாக்கி வச்சுருக்காருன்னு வச்சுக்க, வாய் நாக்கில். இன்னொரு செவ்வாய் தோசைக்காரர் அதை விட ஸ்ட்ராங்காக ஒன்று வச்சுக்கணும். என்ன ஆக நிம்மதி இருக்குமா? யோசிச்சு பாரு. அதனால் அது ஒரு பரிகாரமாக நம்ம எடுத்துக்கிறோம். ஆனால் அந்த பரிகாரம் வந்து அவ்வளோ சு அவ்வளோ அவ்வளோ கரெக்டாக வேலை செய்யறதில்லை. அதை விட எளிய பரிகாரத்தை தான் நம்ம சொல்கிறோமே ஜீவனடியில்.
ஓகே.
ரொம்ப எளிய பரிகாரத்தை சொல்கிறோம். திருத்தணிக்கு போங்க, போக முடியலன்னா திருப்பதிக்கு போங்க. திருப்பதிக்கு போகும்போது பக்கத்தில் பசுமாடு இல்லாத ஊர் எதுப்பா இருக்குது? பசுவோடு உடம்புல எல்லா தெய்வங்களும் இருக்குது, எல்லா முனிவர்களும் இருக்குன்றது உங்களுக்கு ஊரறிந்த உண்மை. அதை போய் ஒரு பத்து நிமிஷம் வணங்கிட்டு அதை ஃப்ரெண்டாக்கிட்டு தடவை கிடவி கொடுத்துட்டு அதுக்கு இதை கொடுங்கன்றாங்க. அப்புறம் என்ன? அதனால் நீங்கள் சொன்ன அந்த கேள்விக்கு அதை விட சிறப்பான பதில் சொல்கிறேன். இப்போ அடுத்த தோஷத்தை நீங்கள் கேட்கல, இருந்தாலும் நீங்கள் கேட்காதே நான் சொல்கிறேன். சுக்கிர தோஷம். ஒரு தம்பதிகள் நல்லபடியாக இருக்கணும், அந்யோன்யமாக இருக்கணும், அன்பாக இருக்கணும், பாசமாக இருக்கணும்னா சுக்கிரன் தான் ரொம்ப முக்கியமானது. அது சுக்கிரன் எந்த பெண்மணிக்கு நீச்சமாகவோ பகையாகவோ இல்லை எந்த ஆணுக்கு நீச்சமாக பகையாக இருந்தால் அவர் தான் நிறைய பரிகாரம் செய்யணும். அவர் தான் நிறைய பரிகாரம் செய்யணும். என்ன? அதே மாதிரி குரு, குருவும் வந்து கெட்டு போகக்கூடாது ஒரு ஜாதகத்தில். குரு பார்வை கோடி நன்மை தரும். இதுக்கு பெரிய அர்த்தங்கள் நிறையா இருக்குது. இந்த குரு வந்து கிரகத்தில் இத்தனை இந்த மாதிரி பார்வைகள்லாம் பார்க்குறாரு, நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்துக்கணும். அதே மாதிரி சூரியன் வந்து அந்த ஜாதகத்தில் நீச்சமாயிடக்கூடாது. புரிஞ்சுங்களா? வளர்பிறையில் பிறந்திருக்கணும். தேய்பிறையில் பிறந்தால் அதுக்கு தனியான பரிகாரங்கள். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. மக்கள் வந்து செவ்வாய் தோஷம்னு இந்த செவ்வாய்க்கு ஒரு மார்க்கெட் கிரியேட் ஆயிடுச்சு, அவ்வளோதான். என்ன மற்ற மற்ற ப கிரகங்களுக்கு இன்னும் மார்க்கெட் கிரியேட் ஆகலை. வேறு ஒன்றும் பெரிய மேட்ரு கிடையாது. நீங்கள் உங்களை அடுத்த கேள்வியில் சந்திக்கிறேன். அப்புறம் அதனால் உங்கள் நாட்டில் இருக்கிற மக்களுக்கு சொல்லுங்கள், செவ்வாய் தோஷத்தை பற்றி ரொம்ப பயப்படாதீங்க. என்ன உங்கள் ஊர்லேயே ஏதோ ஒரு ஒரு குகைக்குள்ளே மலையில் ஒரு பெரிய முருகன் இருக்கார்.
நிறைய இடத்துல முருகன் கோயில், மலேசியாவில் அதிக முருகன் கோயில் இருக்காங்க. அது வந்து ஒரு பெரிய அதிசயமான விஷயம். அந்த முருகன் கோயிலுக்கு போன போயிட்டு வந்தாலே போதும். எல்லா ஊர்லேயும் முருகன் கோயில் இருக்காரு. முருகன் கோயிலுக்கு ஒன்றும் இல்லை. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவான்னு ஒரு மந்திரம், அது பயங்கர, ஒவ்வொரு எழுத்தும் பீஜ மந்திரம். சா ஒரு பீஜம், ரா ஒரு பீஜம், நா ஒரு பீஜம், பா ஒரு பீஜம், வா ஒரு பீஜம், ஓம் ஒரு பீஜம். என்ன இத்த பீஜம்ன்ற விதைன்னு அர்த்தம். விதை என்ன? விதைன்னு என்ன? சீடு. அந்த மந்திரம் உருவாருக்கு அதான் காரணம். ஓம் சரவண பவ நமக இதை சொன்னாலே போயிடும். செவ்வாய் தோஷம் ஏன் வருது? அதெல்லாம் வராது. அதனால் I think I answered your questions so far.
ஆமாம் sir.
I wait for next question.
Okay sir.
இப்போது சின்ன பிரேக் எடுத்துக்கிறேன். Thank you.
Okay okay sir.